இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முழுசாகவே த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் நான் உங்களுக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
பிக்கஸ்ட் பெரிய பிக்கஸ்ட் பட்டம் செய்ய போகிறோம், அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டம் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் பட்டம் செய்ய போகிறோம், அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டாங்க. வெயிலும் அதிகமாக இருக்கிறனால நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போர் அடிக்குது. மார்னிங் டைமில் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஃபோனு டிவிலாம் பார்த்து வந்து ஓட்டிடலாம். ஆனால் ஈவினிங் டைம் ரொம்பவே போர் அடிக்குது. அதுக்காக தான் நம்ம பழைய காலம், அதாவது ரொம்ப காலமாக இப்பயும் வந்து நிறைய பட்டம் விட்டுருக்காங்க, நம்ம பட்டம் விட போகிறோம். அதுதான் என்ன பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் சைஸ். கிட்டத்தட்ட இப்போ நம்ம நார்மலாக ஒரு ஒரு பேப்பர் இல்லைன்னா ரெண்டு பேப்பரில் செஞ்சு பார்த்துருப்பீங்க. நம்ம நாலு நியூஸ் பேப்பரை வச்சு பெரிய பட்டம் செய்ய போகிறோம். அதான் செய்ய போகிறோம். நான் நம்ம பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், எப்படி பறக்குது அப்படிங்கிறத வரைக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து எனக்கு எப்படி பறக்கும் அப்படின்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ பெரிய பட்டத்தை எப்படி விடுறதுன்னு தெரியல. வாங்க இப்போ விட்டு பார்த்துருவோம். பட்டம் செய்கிறதுக்காக நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். பாருங்கள், எக்கச்சக்கமாக நியூஸ் பேப்பர் எடுத்துட்டோம். பட்டம் செய்கிறதுக்காக ஈக்கமாத்து குச்சியும் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாலு நியூஸ் பேப்பரையும் நாளையும் வச்சு அதை ஃபஸ்ட்டு இப்போ டேப் அடிக்க போகிறோம். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதான நம்ம பட்டத்தோடைய சைஸு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பேப்பர், அதாவது நாலு நியூஸ் பேப்பரை வந்து நம்ம ஒன்றா ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், செம்ம பெருசாக இருக்குது. வாங்க இப்போ இதை வச்சு நம்ம பட்டம் செய்ய போகிறோம்.
ஒரு நாலு நியூஸ் பேப்பர் வந்து நம்ம ஆட் பண்ணி இப்போ ரேப் அடித்து அதாவது டேப் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வந்து ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணோம். அதனால் வந்து இதை அப்படியே வந்து கிராஸாக அப்படியே மடக்கி அதை அதையும் நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நாலு நியூஸ் பேப்பரையும் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுதான் வந்து ஒரிஜினல் வந்து பட்டத்தோடைய ஷேப்பு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. இனிமேல் தான் நம்ம பட்டம் செய்ய போகிறோம். நீ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து ஐநூறு லைக் போட்டிங்கன்னா அடுத்த வீடியோ வந்து கலர் பேப்பரில் பெரிய பட்டம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குச்சியெல்லாம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சீமார் குச்சி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம நார்மல் பட்டம் மாதிரி ஒரு குச்சியெல்லாம் வச்சு பண்ண முடியாது. இது இவ்வளோ பெரிய பட்டத்துக்கு நம்ம மூங்கில் குச்சி தான் பண்ண முடியும். மூங்கில் குச்சி நம்ம கிடைக்காதனால ஒரு அஞ்சாறு சீமார் குச்சியை வந்து நல்லா ஃபுல்லாக டேப்பெல்லாம் போட்டு நல்லா மூங்கில் குச்சியோட மொந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுறது வந்து சென்ட்ரு குச்சி. இந்த மாதிரி சென்டருக்கு சைடுக்கு அதுக்கப்புறம் வந்து சைடு அதாவது ஸ்டேபிலிட்டி கொடுக்குறதுக்கு மொத்தம் இந்த மாதிரி மூணு குச்சி ரெடி பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஒரு பட்டம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் சீமார் குச்சியே ஃபுல்லாமே செலவாகும்.
இதெல்லாம் வந்து நீங்கள் நீங்கள் தான் பார்த்து செஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட சீமார் குச்சி, உங்களுக்கு மூங்கில் குச்சி அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான எந்த குச்சி கிடைச்சாலும் நீங்கள் அதை வச்சு செஞ்சுக்கங்க. மற்ற நம்ம ஒரு குச்சி ரெண்டு குச்சியெலாம் வச்சு இந்த பட்டத்தை செய்யணும்னா அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து உடஞ்சிரும். இந்த ஸ்ட்ராங்கே வந்து பத்துமா என்னன்னு தெரியல. நம்மளே வந்து இந்த ஒரே ஒரு குச்சிக்கு மட்டும் ஒரு இருபது சீமார் குச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சேர்த்து இப்போ ஒன்றா டேப் பிடிச்சிட்ருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டெயில் குச்சி. இப்போ நம்ம இப்படி வளைவு குச்சி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இவ்வளோ எடுத்திருக்கோம். வாங்க இப்போ அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து ஒட்டிடலாம். செலோ டேப் போட்டு நல்லா டைட்டாக ஒட்டிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா திடமாக குச்சி இருந்தால் தான் வந்து பட்டம் பறக்கும். நார்மலாக நம்ம ஒரு குச்சி ரெண்டு குச்சிலாம் போட்டோம்னா மேலே போகும்போதே உடஞ்சு போயிடும், இல்லைன்னா பட்டம் வளைஞ்சு போயிடும். வளைவு குச்சிங்க பாருங்க, குச்சியை பற்றி என்னையோட ஹைட்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இதை வளைச்சி இப்படி வில்லாட்ட இதை நம்ம ஃப்ளெக்சிபிளாக வளைச்சி ஒட்ட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ட்ரை பண்ணி இப்போ வந்து எல்லாத்தையுமே ஒட்டிட்டோம். இப்போ ஒரு ஓவராலாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பட்டம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு பெரிய வால், இவ்வளோ பெரிய பட்டம் இருக்குன்னா கிட்டத்தட்ட பெரிய வால் வச்சா தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வைக்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசியில் விடுற வரைக்கும் பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி பட்டம் விட்டுருக்கீங்க, உங்களுக்கு பட்டம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஐநூறு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோ மறக்காமல் நம்ம ஐநூறு லைக் நீங்கள் குயிக்காக போட்டிங்கன்னா அடுத்த வீடியோ பிக்கெஸ்ட் கலர் பேப்பரில் பிக்கெஸ்ட் பட்டம் செஞ்சு விட போகிறோம். முடிஞ்சால் கோப்ரோ கேமராவை பட்டத்தில் ஆட் பண்ணி நம்ம மேலே பறக்க விட்டு ஃபுட்டேஜ், ட்ரோன் ஃபுட்டேஜ் மாதிரி பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் ஐநூறு லைக் சீக்கிரமாக போடுங்க. இப்போ பாருங்கள், பட்டத்தோட சைஸ் ஃபுல்லாக ஓவரால் வியூ பாருங்கள், செம்ம பெருசு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சடி பட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம இந்த பட்டத்துக்கு இப்போ அஞ்சடி பட்டத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்தடி வால் வைப்போம். அப்படின்னா அங்கே பட்டத்தை வச்சோம்னா ஃபுல்லாக மாடி ஃபுல்லாக வர அளவுக்கு நம்ம இப்போ இதை வாழை ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பட்டத்துக்கான டெய்ல் டெய்ல் ரெடி பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் எவ்வளோ பெரிய டெய்ல் இருக்குது அப்படிங்கிறத. ஓகே வாங்க, இப்போ நம்ம இதை நம்ம பட்டை நம்ம பட்டத்தில் ஃபிட் பண்ண போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. டெய்லு, ரெண்டு காது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். பட்டத்தை அப்படியே அழகாக பறக்க வைக்காக. இல்லை வேறு பாருங்கள், பிரைட்னஸ் வேறு பார்த்தீங்கன்னா டல் ஆகிட்டு இருக்கு. நம்ம இந்த பட்டத்தை இப்போ செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு காலையில் நம்ம நல்லா பிரைட் மார்னிங்கில் சன்ஸ் சன்சைன் இதில் வந்து நம்ம வந்து வேறு லெவலில் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், சன் அப்படியே செட் ஆகிட்டு இருக்கு. வானம் பாருங்கள், அப்படியே வேற மாதிரி இருக்கு, நல்லா ரெட்டிஸாக இருக்குது. ஓகே, இப்போ வாங்க, இப்போ இந்த வாழை மட்டும் ஒட்டி வச்சுட்டு நம்ம இதை எடுத்து வச்சுட்டு நாளைக்கு காலையில் மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக வேறு லெவலில் இருக்கிற ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் செட்டில் நம்ம வேறு லெவலில் இந்த பட்டத்தை பறக்க விட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வாழை ஒட்டிடுவோம். வாங்க, பெரிய வாழை ஒட்டிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டே டூ. அதாவது நேற்று நம்ம பிக்கஸ்ட் பட்டம் செஞ்சீங்கம்மா, அதை வந்து நம்ம இன்னைக்கு மார்னிங்கே உள்ளான்னு பார்த்தோம். அப்புறம் வேறு நம்ம ஷூட்டிங்லாம் நிறைய இருந்தனால எடுக்க முடியல. இப்போ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் இல்லை ஃபோர் ஓ கிளாக் நம்ம இப்போ மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த பட்டத்தை வந்து நம்ம டெஸ்டிங் பண்ண போகிறோம். இப்போ இந்த இதோட நூலை கட்டி இப்போ நம்ம இந்த பறக்கூட போகிறோம். எனக்கே வந்து செம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம ஆடியன்ஸும் செம எக்ஸைட்மெண்ட்ஸாக இருக்காங்க. எல்லாம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்களா? ஓகே, வாங்க விடலாம். இதே எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம இப்போ இந்த பட்டத்தை லான்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம நம்ம பிக்கஸ்ட் பட்டத்துக்கான ஃபைனல் ப்ராசஸான நூல் கட்ட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓட்டையை போட்டு இப்படி வெளியே எடுத்துக்கலாம். திருப்பி இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல் போட்டு அழகாக இந்த நூலை எல்லாத்தையும் வெளியே எடுத்து பின்னாடி கட்டுற மாதிரி வந்து நம்ம இதை பண்ணிக்கலாம். அப்படியே பின்னாடி திருப்பிங்க கேமராமேன். பட்டத்தை ஒன்றும் சொல்லுங்க அப்படிங்க. நீ நீ வீடியோ வீடியோ மட்டும் பட்டத்தை தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா நான் எதை இப்போ எதை பிடிச்சி கட்டுறது? ஆ, பறக்கும்டா பட்டம்.
நான் இப்பவே பறக்கும் போல. சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பட்டம் இப்படியே பறக்க ஆரம்பிச்சுட்டு. எவ்வளோ பிளிச்சு. வா பாப்பா, கன்ஃபார்ம் இது பறக்குமாப்பா.
சூப்பர்.
வேற மாதிரி கைஸ். பாப்பா அனதர் சைட் ஆஃப் the பட்டத்தையும் கட்டி முடிச்சிருவோம்.
அச்சச்சோ, இந்த நூல் விட்டு விட்டு இருக்கே.
இங்கே ஒரு நூல் இருந்துச்சு, அதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம நைன்ட்டி இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் kite வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படியே பறக்கிறதுக்கு பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நூல் எல்லாமே கட்டிட்டோம். வாங்க இந்த பட்டத்தை விடலாம். கிட்டத்தட்ட பாருங்க, இதோட என்னோட சைஸ்க்கே இருக்கு. Five feet nearby five feet இருக்கும். எப்படி பறக்க போகுது எனக்கும் தெரியல. நாங்கள் விட்டு பார்த்துருவோமா? இல்லை ஈகராக இருக்கீங்களா? இதுக்காகவே நீங்கள் லைக் போடுங்க. இவ்வளோ பெரிய பட்டம் செஞ்சுருக்கோம். பால் பாருங்க, செமையாக இருக்கு. ஓகே, இருங்க, காசு விட்டு விட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பட்டம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செலி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டெல்லாம் பறக்கறதுக்குலாம் ரெடியாக கரெக்டாக தான் பறக்குது. ஆனால் என்னென்னா இவ்வளோ பெரிய பேப்பர்னால வந்து இந்த இதுக்கு இதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து இல்லை. அதனால நம்ம என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னா, இந்த நடுவுலையும் ஒரு குச்சியை போட்டுருவோம். அப்போ வந்து கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும்ல இந்த பேப்பருக்கு. வாங்க, இப்போ இந்த ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் செய்யும் போதே நீங்கள் வந்து இந்த குச்சியை ஆட் பண்ணி செஞ்சுருங்க. ஏன்னா சப்போர்ட் சப்போர்ட் கிடைக்காது. அதனால வந்து இப்போ ஒரு நடுவில் ஒரு ஸ்டிக்கை உள்ள ஆட் பண்ணுறோம். போ போ பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன். நடுவில் இந்த குச்சி வந்து ஒரு பேப்பருக்கு ஏதாவது சப்போர்ட்டுக்காக இது வந்து பாருங்க.
சப்போர்ட்டுக்காக
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த பட்டம் வந்து சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது, அன்சக்ஸஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து ப்ராப்பராக தான் செஞ்சோம். ஆனால் என்னன்னு தெரியல, காற்று கம்மியாக இருக்கா இல்லை அந்த வெயிட் ஓவராக இருக்கா என்னன்னு தெரியல, அந்த நியூஸ் பேப்பருக்கு பறக்க மாட்டேங்குது. இதே நம்ம வந்து தார்பாயிலையோ இல்லைன்னா வந்து வேறு அந்த கண்ணாடி பேப்பரில் செஞ்சிருந்தோம்னா கண்டிப்பாக பறக்கிற. நியூஸ் பேப்பர் வந்து ரொம்பவே தின்னாக இருக்கிறனால வந்து தூக்கும் போது மடங்கிடுது. நம்ம சப்போர்ட்டுக்காக நடுவில் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு குச்சியை ஆட் பண்ணோம். எல்லாமே வந்து இது ஃபெயிலியர்னு தான் சொல்லலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து ஒரு காடு நல்லா ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் காடுலேருந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பறக்க வைக்கலாம். நம்ம கிட்ட இப்போதைக்கு எங்கள் பக்கத்தில் எதுவும் காடு எதுவும் இல்லாதனால நம்ம இதை, ஆனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ பெருசு இல்லைனாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் வச்சு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி பெரிய பட்டை விட்டு சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் கிடச்சிது, அதனால் செஞ்சேன். நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. Bye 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 bye. Friends, இன்றைக்கி வந்து டே த்ரீ, அதாவது நம்ம பட்டம் செஞ்சுருக்கோம்ல kite, biggest kite, அது நேற்று பார்த்துருப்பீங்க. நம்ம நேற்று காற்று ஓரளவுக்கு இல்லை, பட்டமும் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைசிங்காக இல்லை. இன்றைக்கி வந்து எதுக்கும் நம்ம வந்து ஏன் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம சேனலோட மோட்டிவேஷனே நெவர் எவர் கிவ் அப். அதனால் வந்து இன்றைக்கி எப்படியாவது இந்த பட்டத்தை லைட்டாக ஒரு க கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டருக்குனாலும் நம்ம இந்த பட்டத்தை பறக்க விட்டே ஆகணும் அப்படிங்கிறக்காக ஒரு மோட்டிவில் வந்திருக்கோம். வாங்க, இன்றைக்கி வேறு காற்றும் பார்த்தீங்கன்னா செம ஃபாஸ்ட்டாக வந்துருக்கு. வாங்க, இந்த பெரிய பட்டத்தை எப்படியாவது இன்றைக்கி விட்றோம். வாங்க விட்டு பார்ப்போம், எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம எப்படியோ ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மீட்டர் அவைனாலும் நம்ம பறக்க விட்டோம். இது வந்து சக்ஸஸான ஒரு பட்டம்னே சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முழுசாகவே த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் நான் உங்களுக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு சப்போர்ட், உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுதான் வந்து நீங்கள் இந்த வீடியோக்கு பண்ணுற ஒரு உதவி, எங்களுக்கு பண்ணுற ஒரு உதவியாக இருக்கும். ஷேர் பண்ணி விட்ருங்க.